அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு மூணு பொருளை வச்சு அல்வா தான் நம்ம வந்து செய்ய போறோம். ஆஹ் இன்னொன்று முந்திரியோடு சேர்த்து நாலு பொருள். இதை வச்சு நம்ம வந்து அல்வா தான் செய்ய போறோம். ஏன்னா இந்த அல்வா செய்யறதுக்கு நமக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே நமக்கு வந்து தேவையில்ல. சரி, அதனால இதை வச்சு செஞ்சிடலான்னு. சரி, ஏதாவது வீட்டில் வந்து பலகாரம், நான் அப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், பலகாரம் சுட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பலகாரத்துக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா. சரி, எண்ணெய் வாங்கின பிற்பாடு பலகாரம் சுட்டுக்கலான்ட்டு தான். சரி, சிம்பிளா வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஒரு அல்வா மாதிரி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய போறேன். வாங்க, அதுக்கு எப்படி செய்யறது, என்னென்ன பொருள் தேவைங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம், அம்மா இப்போ வந்து வயலில் வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு சாயங்காலம் இப்போ தான் வந்தாங்க.
ம்.
சரி, வந்தோடனே ஏதாவது நான் வீடியோ எடுக்கிறேம்மா, ஸ்வீட் செய்கிறேன் அப்படின்ட்டு அம்மா வந்து செய்ய போகிறாங்க. அம்மா ஃபோட்டோட விசாகன் ஃபோட்டோ தான் நல்லா தெரியுது.
<laughs>
அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பையன் அப்பாய் வந்து சத்தமாக வந்து நான் இது பண்ணுறேன்னாங்க. அப்பாய் வந்து அவ்வளோவா கேட்கல. அப்பாய் வந்து தட் கொஞ்சம் கொஞ்சம் காது ஏதோ அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து தட்டி எழுப்புனா மட்டும்தான் கேட்கும். அதனால் சத்தமாக பேசினாதான் அப்பாய்க்கு புரியும், மெதுவாக பேசினா புரியாது. நல்லா இருக்கியா பையன்? ஆ, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கஞ்சி. இன்னைக்கு வந்து நான் சாதம் வந்து கேஸில் அப்போ தான் வடிச்சிருந்தேன். அப்பாயி பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி ஆசை வந்துச்சுன்னு தெரியல, உடனே அந்த கஞ்சி சாதத்தை சாதம் போட்டு எனக்கு கொஞ்சோண்டு கொடு தொட்டுக்கா வச்சு அப்படின்னாங்க. அப்புறம் சாம்பார் வச்சு அந்த சாதத்தை வச்சு கொடுத்தேன். அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க இன்னைக்கு. அப்புறம் பச்சை திராட்சை பிடிச்சிருக்குன்னு அது சாப்பிட்டாங்க. ஆ, நல்லா இருந்துச்சா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு பையன். சர்க்கரை பண்ணுங்க சொல்லு. ஆ,
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
சர்க்கரை பண்ணுங்க. குடும்பப்படுத்துறேன்னு சொல்லுவாங்க அப்புறம் அப்பாய. இந்த டைம்ல நான் பேசினாதான் அப்பாயி வந்து பேசுவாங்க. நான் இப்போ வீடியோ எடுக்கிறனால சத்தமா பேசு பையன்னு சொன்னா, இல்லைன்னா நான் இங்கிட்டு எழுப்பிவிட்டு அப்பா எந்திரிச்சு உட்காரு, நான் அப்படி போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டா திருப்பி தூங்கிடுவாங்க, படுத்துருவாங்க. அதனால வீடியோல சத்தமா பேசினாதான் அப்பாயி வந்து பேசுவாங்க. ஆ, வேற என்ன சாப்பிடணும் நீ? வேற என்ன சாப்பிட வேணும்? வேணாமா?
பால், ஆட்டுக்கால்
ஆட்டுக்காலு
யாருக்கும் போடலாம்னு தெரியல.
யா- இன்னும் கொடுக்கலையா? சரி கொடுக்க சொல்கிறேன். சாதனாவும் ரஞ்சிதம்மாவும் வந்துட்டு கோவிலுக்காக வெளியே போயிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு நாள் கழிச்சு சொல்றேன்.
ரஞ்சித் வந்து காலாக்கி கொண்டு வரேன்னு சொன்னானா, அதை சொல்றாங்க காலாக்கி கொண்டு வரேன்னாங்க, இன்னும் கொண்டு வந்து கொடுக்கல.
ம் ம் அவங்க வந்து கோவிலுக்காக ஊருக்கு போயிட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான்
கோயிலுக்கு போயிட்டு நாளைக்கு நைட்டு தான் வருவாங்க.
அப்புறம் ஆக்கிக்கலாம்.
நாளைக்கு நைட்டு வந்தோடனே செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கலாம். ஆஹ் செஞ்சிடல. யார் ரஞ்சித்துல சொன்னியா? யார்கிட்ட சொன்னா? காட்டுக்காலு யார்கிட்ட? ஆஹ் சரி சரி.
ம் ரஞ்சிதம்மா சொன்னுச்சான் வாங்கிட்டு வரேன்.
ரஞ்சித் வந்து எலும்பு சூப்பு கால் சூப்புலாம் சாப்பிடுங்க, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். ஏன்னா ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்களா, அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அன்னைக்கு சத்தம் போட்டாங்க, இந்த மாதிரி எலும்பு சூப்புலாம் சாப்பிடுங்க அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனாலதான் வந்து என்னை கேக்குறாங்க காலையில, நான் ரஞ்சித்து கால் சூப்பு வச்சு கொண்டுட்டு வரேன்னாப்ல, எங்க காணோம் அப்படின்னாப்ல. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு.
ம் ஆனால் எலும்பு சூப்பு கொடுத்தேன். எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்தா வந்து லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருது. அதனால ரொட்டீனாக எல்லாத்தையுமே கொடுக்க முடியல. ஏன்னா படுத்தே இருக்காங்க, நடக்கிறது இந்த மாதிரி இல்லாதனால அது வந்து அவங்களுக்கு வயிறு வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதனால சரி ஒரு நாள் விட்டு இந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு எலும்பு சூப்பு கொடுத்தோம். கால் சூப்பு வந்து நாளை நாளை விட்டு மறுநாள் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ அம்மா வந்து அல்வா செய்ய போகிறாங்க. வாங்க போகலாமா? விசாகன் வண்டி, விசாகன் வந்தால் ஓடும், இல்லைன்னா வந்து இந்த இடத்துல சேஃப்டியாக வச்சுருவோம். இது வந்து
இப்போ வந்து நான் ஒரு அரை முடி தேங்காய் முடி எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் வந்து நான் வெட்டுனதுனால சூந்துருக்கேன். சூந்துட்டு அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து பால் எடுத்துக்கலாம். பால் எடுக்கும்போது மொத பால் ஒன்றரை டம்ளர் ஊற்றி அரைச்சி மொத பால் எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம வந்து மறுபாலுக்கு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு பால் எடுத்துடணும். இப்போ நான் அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா அரைக்க போகிறாங்க. இன்னைக்கு என்ன சமையல்னா, நேற்று வச்ச சாம்பார். சாம்பார் யார் யாருக்கு பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சாம்பார் டெய்லி வச்சாலுமே நான் சாம்பார் வந்து பட்னியாவது இருப்பேனாலே சாம்பார் சாப்பிட மாட்டேன். அதனால அம்மா வச்சாங்க. அதனால் நேற்றுலேருந்து அம்மா மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் சாப்பிடல. ஆனால் சாம்பார் அப்படி இருக்குது. அப்புறம் வந்து சாதம், அப்புறம் இது கொஞ்சோண்டு சிக்கன் கிரேவி மட்டும் செஞ்சேன். சாம்பார் இருக்கனால சரி சாம்பாருக்காக செஞ்சுக்கலான்ட்டு சிக்கன் கிரேவி. அப்பாய்க்கு வந்து எலும்பு சூப்பு வந்து வச்சு கொடுத்துட்டேன்.
தேங்காய் வடி கட்டுறது எடுமா, தேங்காய் வடி கட்டுறது
என்னம்மா அரைக்கவே இல்லை, அதுங்களே தேங்காய் வடிக்கட்டியாம்மா?
ரெடியா.
ஒரு வழியாக வேப்பலை விழுந் விழுகிற சீசன் முடிஞ்சிருச்சு. அம்மா வேலைக்கு போகிறனால ஏறி வந்து தட்ட முடியலை. ஆனால் எவ்வளோ தான் கீழே க்ளீன் பண்ணாலும் மேலே இருக்கிறது வந்து கோழிங்க தட்டி விடுறனால விழுந்துடுது. அதனால அம்மா இது ஒரு நாள் காலையில் அம்மா வந்து அம்மா வேற வேலை செய்கிற இடத்துல கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து கொஞ்சம் கால் வந்து வீங்கிக்கிச்சு. அதனால ஒரு ஒரு வாரமாக வந்து வலி கால் வலிக்குதுன்னனால மேலே ஏற முடியல. அதனால் அம்மா இப்போ தான் கொஞ்சம் கால் பரவாயில்ல. அதனால முடிச்சுட்டு இதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணணும்.
வந்து தேங்காய் பால் எடுத்துட்டேன். இது மொத பால், இது வந்து ரெண்டாவது பால். ரெண்டு பாலையும் எடுத்துட்டேன். இது கால் வந்து இப்போதான் வடிஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, நான் பத்து மூட்டையாக கொண்டு இப்படியே பிடிச்சிக்கிட்டே கொண்டு போட்டது, ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனதில் கூட எனக்கு கால் ஒன்றும் ஆகலை. கடைசியாக வேலை முடிஞ்ச பிற்பாடு படுதாவை தூக்கிட்டு கீழே இறங்கையில் படிக்கட்டில் கீழே ரெண்டு கல் செங்கல் போட்டிருக்கும்போது அந்த கல்லில் தெரியாமல் நான் காலை வச்சுட்டேன். நொடிச்சு லவக்குன்னு இப்படி கால் வளைஞ்சு கீழே விழுந்துட்டேன். அப்போ உடனே ஓடி போய் நான் பச்சை தண்ணியில் வந்து காலை கழுவுனேன். சரி அப்படி கழுவுனா சரியாக போயிருமுன்னு. அப்போ ஒன்றும் செய்யலை. மத்தியானம் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அப்படியே கால் வீங்கிருச்சு. அப்புறம் மறுபடியும் இவ்வளோ பெருசு கால் வீங்கிருந்துச்சு. வீட்லேயும் வேற ரொம்ப கால் வலிக்குதுன்னு சொன்னேன்னா வேலைக்கு போக வேணாம்னு சொல்லுவாங்க. அதுக்காக நானும் ஏதாவது சமாளித்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் அங்குப்பணக்கா இருக்காங்களா, அவங்கள வந்து வலிக்க சொன்னேன். அப்புறம் ஒரு மூணு நாள் அப்படியே வலிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நல்லெண்ணெய் போட சொன்னாங்க, அது கொஞ்சம் காலில் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வலிக்கல கொள்ளல, ஆனால் கால் வீக்கம் குறையவே இல்லை. எனக்கா ரொம்ப இதாக இருந்துச்சு, என்னடா அது கால் வீக்கம்னு. ஆனால் அப்படியும் நான் இருந்தும் ஒரு நாள் கூட லீவு போடவே இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் என்ன சமயபுரத்து அம்மாட்ட மட்டும் வேண்டிக்கிட்டேன், இது மாதிரி நான் தெரியாமல் விழுந்துட்டேன், கால் பாதம் எனக்கு வாங்கி வைக்கிறேன்டி ஆத்தான்னு வேண்டிக்கிட்டு நான் அப்படியே வேலைக்கு போயிட்டே இருந்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க, இது மாதிரி க சாதமும் கறிக்கட்டையும் அரைச்சி போட்டால் அது பத்து வடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா சிம்பிளா உடனே கையில இருக்கிறத போட்டுடலாம் அப்படின்னாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேனும் சுண்ணாம்பும் தேனும் சுண்ணாம்பையும் தேன் அப்படி கையில ஊத்திட்டு சுண்ணாம்பை வந்து இப்படி தேய்ச்சோம்னா கை உடனே எரியுது பார்த்துக்கோங்க, அலனு மாதிரி இருக்குது. அப்ப அந்த சூடா இருக்கும்போதே நம்ம வலிச்சு அந்த காலில் தே தடவுனேன். அப்போ ஒரு மூணு நாள் அந்த பத்தை போட போட என்னாச்சுன்னா காலோட வீக்கம் வந்து வல குறைஞ்சிருச்சு அப்படியே. அதே மாதிரி உங்களுக்கும் ஏதோ நம்ம நடக்கிறப்ப வீட்லயே ஒரு ஸ்லிப் ஆனா கூட இந்த மாதிரி ஒரு பத்தை போடுங்க, எனக்கு சரியா அனுச்சு, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்புறம் வந்து போட்டேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். அப்புறம் இன்னைக்கு வந்து எங்க மாமியாரை பாக்குறதுக்காக ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த அக்கா நாங்க முன்னுக்கு வேலை செய்யறவங்க, அந்த அத்தை. அவங்கள வந்து கேட்டேன், அத்தை இது மாதிரி காலு வீக்கம் வலிஞ்சிருச்சு வடிஞ்சிருச்சு, ஆனா எப்பயாவது ஒரு நேரம் கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கிறாப்புல இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, நான் பயந்துட்டு கேட்டேன், எலும்பு கிளும்பு ஏதாவது கிராச் ஆயிருக்குமா? அதெல்லாம் எலும்பெல்லாம் கிராச் ஆயிருந்தா இந்த வலி தாங்க முடியாதுமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உனக்கு வீக்கம்லாம் வடிஞ்சிருச்சு, அந்த நரம்பு வந்து இப்படி பெரளும் போது இதா இருந்திருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன போட்டேன்னு பாத்தீங்கன்னா கால் வலிக்கு எருக்கம் பால் இருக்குங்களா, அதை வந்து தடவ சொன்னாங்க. எருக்கம் பாலை தடவுனா வலி கேட்கும்னு. அதனால இன்னைக்கு காலையில கொஞ்சம் எருக்கம் பால் தடவுனேன், அதுவும் வந்து இப்ப எனக்கு வலி கேட்டு இருக்குது ஒண்ணு. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா முருங்கை தலைய வந்து முருங்கைக்கீரையை வாஞ்சிட்டு வெறும் சட்டியில வறுத்துட்டு அதை ஒரு வெள்ளை துணியில போட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒத்தரம் கொடுக்கணுமா, வலியும் குறையும், வீக்கம் இருந்தாலும் அது குறையும்னு சொன்னாங்க. அப்படியே நமக்கு வீக்கமா இருந்துச்சுன்னா அந்த இடத்த அப்படியே துணி போட்டு கட்டிட்டா முருங்கை இலை வைக்கிறதுனால நமக்கு வந்து வீக்கம் குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. அதனால இப்ப கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல.
வீக்கம் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனா எப்பயாவது ஒரு நேரம் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கிறாப்புல இருந்துச்சு. அதனால இப்ப இன்னைக்கு காலையில இருந்து வலியும் பரவாயில்ல, நல்லா இருக்கு. நான் வந்து யார்ட்டையும் சொல்லலை. வீட்டில் சொன்னோடனே ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஊசி போட போகணும், வேலைக்கு போகாத அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று சரணுக்கும் இது தெரியாது, வனிதாவுக்கும் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சா எதுக்கு வேலைக்கு போற, வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒருத்தர்ட்டையும் சொல்லாம நான் லீவும் போடாம கடவுள் எப்போதும் துணை இருப்பாரு அப்படிங்கிறதுல நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். ஆன புண்ணியத்துல எனக்கு காலும் வீக்கம் அடைஞ்சிருச்சு. இப்போ வலியும் வந்து இன்னை வரைக்கும் கொஞ்சம் வலிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த எருக்கம்பால் போடவும் கொஞ்சம் வலி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஓகே, நம்ம வந்து இப்போ அல்வா செய்யறதுக்கு ஆரம்பிப்போம்.
அதனால யாருக்கு இது இது மாதிரி ஆயிடுச்சுனாலும் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பாருங்க.
ம் அதாவது ஆஸ்பத்திரிக்கே போவேணான்னு நான் சொல்ல வரல, ஆஸ்பத்திரிக்கு போகலாம். இருந்தாலும் நமக்கு இப்போ உடனே ஆயிடுச்சு, இப்போ நாளைக்கு தான் காலையில தான் போகணும், இப்போ நைட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து அந்த சுண்ணாம்பும் தேனும் கலக்கி அந்த இடத்துல போட்டோம்னா வீக்கம் வந்து குறையுது.
ம்.
அப்போ அந்த வலிக்கு வந்து இந்த எருக்கம் பாலையும் நாங்கள் போட்டோம், அது போடவும் வலி குறையுது. அதனால அதையும் போடலாம் நாங்கள். அப்புறம் கறிக்கட்டையும் சாதமும் வச்சு நல்லா சுட சுட சாதம் கறிக்கட்டையும் வச்சு நல்லா அம்மியில் அரைச்சி அதை பத்து போட சொன்னாங்க. ஏன்னா அது நல்லா பிடிச்சிக்குதுல்ல, அப்போ வந்து நமக்கு அந்த வீக்கம் வலி வடிஞ்சிரும் அப்படின்னாங்க.
ஆனால் அதை நான் அம்மா செய்யல சொன்னாங்க.
நான் அதை செய்யலை.
ஆனால் அம்மா வந்து தேனும் சுண்ணாம்பும் தான் யூஸ் பண்ணாங்க.
ம் அது போடவும் ஈஸியாக இருந்துச்சு.
ஆமாம், எடுத்துகிட்டு போகலாம்.
வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து காய்ச்சி சர்க்கரை அதை எடுத்துக்கலாம். பாவு நம்ம சர்க்கரையை கொட்டிட்டோம். நான் வந்து ஒரு டம்ளர் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். மைதா வந்து ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் வந்து மைதா எடுத்திருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் பெரிய டம்ளரில் சர்க்கரை வந்து எடுத்திருக்கிறேன். அந்த சர்க்கரை வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்ல, அதுக்காக. இப்போ நம்ம வெறும் வரலா தான் கிண்டுனோம்னா பாவு வரும். அதாவது சர்க்கரை வந்து ரொம்ப கம்பி பதம் இந்த மாதிரிலாம் அது தண்ணி ஊற்றினா தான் வரும், அதெல்லாம் வேணாம். சும்மா அப்படியே நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது ஒரு மாதிரி பாவாக வரும். கொஞ்சம் நொர நொறப்பாக நம்ம இருக்கும்போதே நம்ம வந்து லெமன் புழிஞ்சு விட்டு நம்ம இது பண்ணிடலாம். நம்ம சர்க்கரை அது வந்து பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லெமன் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். வந்து நம்ம ஒரு வாணல் அடுப்பில் சட்டியை வச்சுட்டோம். அது வந்து கல்லான கல் மாதிரி இருக்கிற பாத்திரம், நீங்களும் அது மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ஒன்றா அல்வானா நம்ம கிண்டும் போது ஒட்டக்கூடாது, அதுக்காக. இப்போ நான் வந்து ரெண்டாவது பால் எடுத்தோம்ல அதை வந்து ஊற்றிக்கிறேன்.
பால் மாதிரியே இருக்கு, நார்மல் பால் மாதிரி.
இப்போ அது பிற்பாடு நான் அந்த எடுத்து வச்சிருக்கிற ஒரு டம்ளர் மைதா மாவை போடுறேன். இதில் போட்டுட்டு நம்ம வந்து கட்டி விழாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு வந்து ஒட்டிக்கும், நம்ம உருண்டு உருண்டு வந்துடும். அதனால சிரமம். நம்ம வந்து இப்படியே கிண்டிக்குவோம். இப்போ வந்து நம்ம கிண்டிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் மொத பால் இருக்குல்ல, அது நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம மொத பால் கொஞ்சமாக ஊற்றி இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கலாம்.
நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ
சர்க்கரை பாவு எடுத்து விட்டுக்கலாம். இங்கேயே ரெடி ஆயிடுச்சு.
ஏன்னா சர்க்கரை வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக தான் இருக்கணும். நான் மீதி கொஞ்சம் பால் இருந்ததை நான் ஊற்றிட்டேன் கொஞ்சமாக. இப்போ நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு போட்டு நம்ம கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம். வெறும் அப்படி ஒட்டாமல் இப்படி சுற்றினோம்னா ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இறக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். வந்து நம்ம உருட்டி எடுக்கிற மாதிரி லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். இறக்கி ஒரு தட்டில் வந்து நம்ம கொட்டி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தடவி வச்சுட்டோம், கொட்டி வச்சுட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இதில் வந்து ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்கோங்க. அதை நான் சாரி சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன், அல்வாவை கொட்டி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம திருப்பி கொட்டிக்கலாம். இப்போ வந்து அல்வா வந்து கொட்டிட்டோம்.
அப்பாயி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு போட்டு கொடுத்தோம். அப்பாய்க்கு வந்து இன்சுலின் போட சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இன்சுலின் போட்டுட்ருக்கோம். போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்சுலின் போடுறனால ரொம்ப தூக்கம் வருது. நேற்று ஒரு நாலரை மணி போல் அப்பாயி கீழே விழுந்துட்டாங்க. நல்ல வேளை அம்மா அந்த டைமில் கொஞ்சம் முழிப்பில் இருந்தனால அப்புறம் டக்குன்னு எந்திரிச்சு அப்புறம் போய் படுக்க வச்சோம். அவங்களுக்கு வந்து பகல் இருட்டு இந்த மாதிரி தெரில. இன்னைக்கு நைட்டு வந்து நான் பல்லு விளக்கட்டுமா, விடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதனால விடிஞ்சிருச்சு பல்லு விளக்க போறேன்ட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்சவங்க விழுந்துட்டாங்க. அதனால தெரியல அப்படின்ட்டு.
ஆனால் வந்து இதுக்கு முன்னுக்கு அவங்க வந்து இன்சுலின்லாம் எடுத்துக்கிட்டதே கிடையாது. இத்தனை வருஷம் ஆகுது. இப்போ வந்து சரியாக சாப்பிட மாட்றாங்க. ஆனால் வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு எடுத்தோம்னா ச சுகர் வந்து கொஞ்சம் கூட காட்டுறதுனால டாக்டர் வந்து இன்சுலின் கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இன்சுலின் அதான் போட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அல்வா வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அல்வா வந்து சாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்ற நெய் ஊற்றலை, நெய் ஊற்றாமே இந்த அல்வா வந்து எப்படி செஞ்சுருக்குன்னு பார்த்தோம். இப்போ சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. பிரியங்கா, நீ சாப்பிட்டு பாக்குறியா?
இல்லைம்மா சாப்பிடு. நைட் டைம்ல அந்த ஸ்வீட் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்.
ம்.
அது நைட் டைம்ல எனக்கு செட் ஆகாது. அதனால ஸ்வீட் சாப்பிடல.
ம்.
அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டாங்க.
நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம், அவ்வளோதான்.
ஓகே, பாய். நன்றி நன்றி, வணக்கம்.
எலும்பு பப்பாய் கடிக்குது. ம். சூப்பு காரம் இல்லாத காரம் இல்லாம சூப்பு வச்சு கொடுத்தேன்.
நம்ம பச்சை மிளகாயெல்லாம் எதுவுமே போடுறது கிடையாது.
அப்படி நம்ம பச்சை மிளகாய் இல்லாம போட்டாங்கன்னா அப்ப என்ன பச்சை நாவி மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
வீரமிளகு மட்டும்தான். ம்.
காரமான எனக்கு காக்குதுன்றாங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதில் முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.